முடிச்சுக்களை அவிழ்க்கும் தாய் மரியாளுடைய நவநாளின் 8ஆம் நாள் இன்று. இரக்கத்தின் தாயே, கன்னி மரியாளே, அம்மா, உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் மீது இரக்கமாக இருந்தருளும். எம் வாழ்வில் இருக்கின்ற இந்த முடிச்சுக்களை இந்த வேளையிலே உம்முடைய பாதத்திலே நாங்கள் வைக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வாழ்வின் முடிச்சுக்களை, வாழ்வின் கோரிக்கைகளை, இந்த நாட்களிலே நீங்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளை, நீங்கள் என்ன காரியத்திற்காக இந்த நவநாளை செய்கின்றீர்களோ அந்த விடயத்தை தாய் மரியனினுடைய கைகளிலே ஒப்புக் கொடுங்கள். இரக்கத்தால் நிரம்பி இருக்கின்ற முடிச்சுக்களை அவிழ்க்கின்ற தாய்மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க. மாசற்ற அன்பின் அன்னையே, புனித தாய் மரியாளே, உம்முடைய பிள்ளைகளாகிய எமக்கு எப்பொழுதும் உதவ ஓடி வருகின்ற தாயே, உதவி தேவைப்படுகின்ற உம் பிள்ளைகளுக்கு மறுக்காமல் முன் வருகின்ற தாயே, உமது இதயத்தில் இருக்கும் இறைவனின் அன்பினாலும் அளவற்ற இரக்கத்தினாலும் உந்தப்பட்டு உம் பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த வேளையிலே உம் முன் அமர்ந்து எங்கள் வாழ்வின் முடிச்சுக்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். என் வாழ்வில் இருக்கின்ற முடிச்சுக்களின் சிக்கல்களை பார்த்தருளும். நான் எவ்வளவு கையறுந்த நிலையில் இருக்கிறேன், என் வலி என்ன, என் வேதனை என்ன, மற்றும் இந்த முடிச்சுக்களால் நான் எப்படி கட்டப்பட்டிருக்கிறேன், என் குடும்பம் எப்படி கட்டப்பட்டிருக்கிறது, என்னுடைய பொருளாதாரம் எப்படி கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நீர் அறிவீரே. தம்முடைய பிள்ளைகளின் வாழ்வில் உள்ள முடிச்சுக்களை அவிழ்க்க கடவுளால் நம்பி ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தாயே, என் வாழ்வின் நாடாவை உம்முடைய கைகளில் நான் ஒப்பு கொடுக்கின்றேன். உம்முடைய விலை உயர்ந்த பாதுகாப்பிலிருந்து என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் நீர் ஒரு பொழுதும் அகற்றி விடாதையும். தாயே, உம்முடைய கைகளால் அவிழ்க்க முடியாத முடிச்சு ஏதுமில்லை. சர்வ வல்லமை கொண்ட அம்மா, உமது கிருபையாலும் உம்முடைய குமாரன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நீர் கொண்டுள்ள அந்த உறவின் அடிப்படையில் நீர் செய்கின்ற அந்த பரிந்துரை ஜெபத்தில் இருக்கின்ற அந்த வல்லமையாலும் இன்று இந்த முடிச்சை உம்முடைய கைகளிலே எடுத்துக்கொள்ளும். அன்பார்ந்தவர்களே, மறுபடியும் உங்கள் வாழ்வின் முடிச்சுக்களை தாய் மரியன்னையிடம் ஒப்புக் கொடுங்கள்.
கடவுளின் மகிமைக்காக இந்த முடிச்சுக்களை உடனடியாகவும் நிரந்தரமாகவும் அவிழ்க்குமாறு உம்மை பார்த்து நான் மன்றாடுகின்றேன். ஓ என் வாழ்வின் நம்பிக்கையே, அம்மா தாயே, நீர் எனக்கு கடவுள் கொடுத்திருக்கின்ற ஒரே ஆறுதல், என் பலவீனமான வாழ்வின் கோட்டை நீர், என் வாழ்வின் செழிப்பு நீர். இயேசு ஆண்டவரோடு இணைந்து என் வாழ்வின் முடிச்சுக்களிலிருந்து, சங்கிலிகளிலிருந்து என்னை விடுவித்தருளும், என் மன்றாட்டை கேட்டருளும், என்னை தற்காத்தருளும், என்னை வழிநடத்தியருளும், என்னை பாதுகாத்தருளும். ஓ பாதுகாப்பான புகலிடமே, முடிச்சுக்களை அவிழ்க்கின்ற தாய்மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க அம்மா. ஆமேன், ஆமேன்.
முடிச்சுக்களை அவிழ்க்கும் மரியாள் மீதான பக்தி திருத்தந்தை பிரான்சிஸ் மூலம் மிகவும் பிரபலமடைந்துள்ளது. இந்த நவநாளை ஜெபிப்பதன் மூலம் பல அற்புதங்கள் நடக்கின்றன.